ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம VaiGai Tech channel எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஒரு கணிசமான அளவு உறுப்பினர்களை கையில் வச்சிருக்கிற முக்கிய சங்கங்களில் ஒன்றான எம்ப்ளாயி ஃபெடரேஷன்லேருந்து ஒரு லெட்டர் பேட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு தான் அதில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா மின்சார வாரிய தலைவரை பார்த்து பேசியிருக்காங்க. இதில் gangman ரிலேட்டடாக கொஞ்சம் அப்டேட் பண்ணியிருக்காங்க, ரிமைண்ட் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். என்ன சொல்கிறாங்க அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இந்த மாதம் 4/4/2025 அன்றைக்கி காலை மதியம் வந்து ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. அந்த மீட்டிங்கில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 14, 15, 16 தேதியில் டிசம்பர் மாதம் போன வருஷம் பேச்சுவார்த்தையில் ஒரு சில கோரிக்கைகளை முன் வச்சுருந்தாங்க. ஒரு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 52 தீர்மானங்களை நிறைவேற்ற சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் முக்கியமான எதுவோ அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்ன சொல்கிறாங்கன்னா, ஈட்டி விடுப்பு. ஈட்டி விடுப்புன்றது நம்ம லீவை சரண்டர் பண்ணி பணம் வாங்குவோம். ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் வீடியோவில் போட்டிருப்போம், அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேக்கண்ட்டை ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. காலி பணியிடங்களை ஐடி டிப்ளமோ டிகிரி முடித்தவங்கள உடனே எடுத்து ஃபில் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து தான் நம்ம முக்கியமான பாயிண்ட்டு, தேர்ட் பாயிண்டில் 5000 கேங்மேனை எடுக்க சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ விடுபட்ட கேங்மேனை எடுக்க சொல்லி ரிமைண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ ஒரு நல்ல விஷயந்தான். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா gangman ஊர் மாற்றம் ட்ரான்ஸ்ஃபர் ரிலேட்டடாக இவங்க கேட்டிருக்காங்க. ஏற்கனவே ஒரு 10% போட்டிருக்கீங்க, அதே மாதிரி இன்னொரு 10% கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ட்ரான்ஸ்ஃபர் பார்த்திங்கன்னா இப்போ இது வரைக்கும் யாருக்குமே போடலை, ஸ்கொயர் மட்டும்தான் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வேறு எந்த ட்ரான்ஸ்ஃபருமே போட கிடையாது. ஸோ இந்த 10% கிடைச்சா இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக தான் இருக்கும் எல்லா நண்பர்களுக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எனக்கு மொத்தம் 19 கோரிக்கை வச்சுருக்காங்க. நிறையா முக்கியமானதெல்லாம் வச்சுருக்காங்க. நமக்கு மெயினானது மட்டும் தான் சொல்கிறேன் உங்களுக்கு. B2B ரத்து செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. பதவி உயர்வு கொஞ்சம் சீக்கிரமாக கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 19 கோரிக்கைகள் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த எல்லா கோரிக்கையும் 2 மணி நேரமாக பேசியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Next video meet.